மொட்டை மாடியை முழுமையாக காலி பண்ணிவிட்டு அதை சுத்தம் பண்ணி மறுபடியும் தோட்டம் வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. மே மாதம் தொடங்கின வேலை இப்போ வரைக்கும் போயிட்டே தான் இருக்குது. மாடியெல்லாம் சுத்தம் பண்ணி மறுபடியும் செடி வைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஆடிப்பட்டத்துலேருந்தே விதை போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஆனால் ஒரு விதை கூட எனக்கு முளைக்கவே இல்லை. இந்த வருஷம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால போடுற விதையெல்லாம் சின்னதாக அப்படி முளை வரும்போதே கருகி போகுதுங்க. இந்த வெயிலை தாக்கு பிடிச்சி கத்திரி வெண்டையும் தான் நல்லா வந்துட்டுருக்கு. தக்காளி நல்லாவே வந்தது. இடையில பார்த்திங்கன்னா வேரழுகல் நோய் மாதிரி வந்து அந்த மண்ணுக்கு சமமான இடத்துல அப்படியே அழுகி போச்சு. குடமிளகாவும் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சுங்க. மாடியில் தோட்டமே இல்லாமல் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு செடிகள்லாம் வந்து கலர் கலராக பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. மாடியில் ரொம்ப நாளாக செடி இல்லாமல் இருந்து இப்போ மறுபடியும் நல்லா பலமாக வரும்போது கூடவே பூச்சி தாக்குதலும் அதிகமாகவே இருக்குது. இந்த இலையெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. இதுக்கு அடியில் மொத்தமே இலைப்பேன் தான் இருக்குது. பூ காய் எல்லா இடத்துலையுமே பார்க்க அருவருப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு இலைப்பேன் நிறைய வச்சுருக்குங்க. அகத்திக்கீரையெல்லாம் நல்ல செழிப்பாக வருது. கூடவே அஸ்வினி பூச்சும் அடை மாதிரி ஒட்டிகிட்டு இருக்குது. இந்த கத்திரிக்காய் செடிக்கு அடியிலையும் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே இலைப்பேன். போன வருஷமும் இந்த இலைப்பேன் தொல்லை நிறையவே இருந்தது. நான் பல் தேய்க்கிற ப்ரஷ் வச்சு அது மேலே தண்ணி ஊற்றி அலசி அந்த மாதிரி தான் போன வருஷம்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த முறை இந்த எருக்கம் கரைசலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த எருக்க இலை கரைசல் ரெடி பண்ணுறதுக்கு எருக்க இலை, பூ, தண்டு எல்லாத்தையுமே ஒரு பக்கெட்டில் சேர்த்து தண்ணி ஊற்றி இருபது நாள் மூடி போட்டு அப்படியே ஊற வச்சிடணும். இது பயங்கரமான ஒரு ஸ்மெல் வரும். அதை நம்ம பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். இதை வந்து வடிகட்டி இருபது லிட்டர் தண்ணியில் அரை லிட்டர் கலந்து இதை செடிகளுக்கு கொடுக்கலாம். இதை இலைகளுக்கு மேலே தெளிக்கும் போது பூச்சி தாக்குதல் எதுவுமே இருக்காது. கத்திரிக்காயில் பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய இலை இருக்குது. இதுக்கு பின்னாடி முழுக்க இலை பெண் தாங்க இருக்குது. அதுக்கு மேலே அப்படியே தெளித்து விடும்போது பின்பக்கமாகவும் சேர்த்து நம்ம தெளித்து விடணும். அப்போ தான் பூச்சி எல்லாமே போகும். இதை வேர் வழியாக கொடுக்கும்போது கத்திரிக்காயெலாம் நல்லா பெருசாகவும் வளமாகவும் வரும். நம்ம வெளியிலேருந்து பூச்சி வெரைட்டியெல்லாம் வாங்க வேண்டியதே இல்லை. எருக்க இலை கரைசலை பயன்படுத்தி நம்ம பூச்சியெல்லாம் விரட்டிட்டு நல்லா செழிப்பாகவும் வளர்க்கலாம். இந்த பூச்சி வெரைட்டி மூலமாக எந்த அளவுக்கு செடிகள்லாம் செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.